அரசுக்கு எதிரான போராட்டத்தின் போது வன்முறை வெடித்த வழக்கில் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை. வங்கதேச நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு. அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கு முழுமையான பதவி உயர்வு வழங்குமாறு தமிழக அரசுக்கு anbumani ramadoss வலியுறுத்தல். டாஸ்மாக் வழக்கில் அமலாக்கத்துறை மனு தள்ளுபடி. ஆகாஷ் பாஸ்கரனிடம் கைப்பற்றப்பட்ட ஆவணங்களை திரும்ப ஒப்படைக்க உச்சநீதிமன்றம் ஆணை. ஒத்த கருத்துள்ள கட்சிகள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்ந்தால் பீகாரை விட அதிக தொகுதிகளில் வெற்றி பெற முடியும். ஜி கே வாசன் உறுதி. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் வட்டாட்சியரை கடித்து குதறிய வெறிநாய். நகராட்சி ஆணையருக்கு மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கை. திருப்பூர் அருகே உணவகத்தில் உணவு வழங்க காலதாமதமானதால் காசாளர் மண்டை உடைப்பு. கௌதம் என்பவர் கைது, ஆறு பேர் தப்பியோட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் கிராம்பாடி அரசு பள்ளியின் பொறுப்பு தலைமை ஆசிரியரை மாற்றக்கோரி பள்ளிக்கு பூட்டு போட்டு பொதுமக்கள் போராட்டம். திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி அருகே சரக்கூர்தியை முந்திச் செல்ல முயன்றபோது விபத்தில் சிக்கிய இருசக்கர ஊர்தி. ரம்யா என்ற மாணவி உயிரிழப்பு. ஓசூரில் பசுமை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு திரளோட்டப் போட்டி. இளைஞர்கள் முதல் முதியோர் வரை ஏராளமானோர் பங்கேற்பு. தென்னாப்பிரிக்காவிடம் தோற்ற விவகாரம். ஐந்து நாள் மட்டைப்பந்து விளையாட்டை இந்திய அணி நிர்வாகம் அழித்துவிட்டதாக ஹர்பஜன் சிங் குற்றச்சாட்டு.